பெஞ்சல் புயல் பாதிப்பு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்கினர். செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியம் 53 பெரும்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த மறைந்த டாக்டர் இ. ராமகிருஷ்ணன், முன்னாள் அமைச்சர் 1989, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் 1991, 1996, செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட மருத்துவ அணி செயலாளர் அவர்களின் மனைவி ரா. ராஜேஸ்வரி ராமகிருஷ்ணன், அச்சிறுப்பாக்கம் முன்னாள் ஒன்றிய குழு பெருந்தலைவர், பெரும்பாக்கம் 3வது வார்டு ஒன்றிய குழு உறுப்பினர், செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட மகளிர் அணி தலைவர் மற்றும் அவர்களின் புதல்விகள் டாக்டர் எஸ்தர் ராமகிருஷ்ணன், டாக்டர் ஜெயகிருபா ராமகிருஷ்ணன், அச்சிறுப்பாக்கம் வடக்கு ஒன்றியத்தைச் சேர்ந்த பெரும்பாக்கம், தண்டலம், ஓரத்தூர், கூடப்பாக்கம், வைப்பனை, புதூர் ஆகிய கிராமங்களுக்கு பெஞ்சல் புயல் ஏற்படுத்திய பாதிப்பினை நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினர்.